Tiruvannamalai யில கிரிவலம் வர்ற பாதையில பாத்தீங்கன்னா இங்க உட்காந்துக்கிற ஒவ்வொரு sathugalும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவங்கள வந்து சாதாரண முறையில வந்து எல்லாரும் நினைச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. சிவன் நேரா வர மாட்டாரு. இங்க உட்காந்துக்கிற ஒவ்வொரு sathugalும் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாரா தான் உட்காந்துருக்காங்க, சிவனா தான் உட்காந்துருக்காங்க. அதை யாரும் உணராம அவங்கள வந்து யாசகம் எடுக்க உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாம பேசுறது, அவங்கள வந்து கேவலமா பேசுறது, இந்த நிலைமைலாம் இருக்கக்கூடாது. Tiruvannamalai யில யாரு ஒரு காவி அணிஞ்சுக்கிட்டு இந்த கிரிவலத்துல உட்காந்து அத்தனை பேரும் சிவனா நினைக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுவாமிகளே, Tiruvannamalai யில பௌர்ணமி டயத்துல, அமாவாசை டயத்துல மக்கள் அதிகமா கூடக்கூடிய டயத்துல மட்டும் அன்னதானத்தை வழங்குறீங்க. மற்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா sathugal சன்னியாசிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கிடைக்கல, குடிக்க தண்ணி கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, மழை காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் பணத்தை வச்சிருக்கீங்க. அதெல்லாம் கொண்டு வந்து தனியா ஒரு சின்ன சின்ன அனுமதியோட இந்த இந்த அறநிலையத்துறை அனுமதியோட அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மைகள் செய்யலாம். அது தயவு செய்து சொல்றேன், இந்த கிரிவல பாதையில நானும் ஒரு ஆன்மீகவாதியா இருக்கிறேன், ஒரு சித்த நிலையில இருக்கிறேன், ஒரு சித்தர் வெளியில போறேன். தயவு செய்து இந்த ஓரத்துல எவனும் குடிக்காதீங்கடா மெண்டல் பயலுங்களா, எவனும் இந்த ஓரத்துல குடிக்காதீங்க, கஞ்சா அடிக்காதீங்க. இதெல்லாம் மத்திய அரசு மாநில அரசு எல்லாரும் வந்து கேவலமா பேசுறானுவா. எல்லா பயனும் ஒன்னா நின்னுதான் பேசுறான். ஒன்னா கேட்டா எனக்கு ரொம்ப கொதிக்குதுடா, உங்களெல்லாம் கேட்டா எனக்கு கொதிக்குது. உன்னோட உயிர் ஒண்ணுதான், என்னோட உயிர் ஒண்ணுதான். நம்ம அப்பனை எம்பெருமான் சிவபெருமானுடைய நிழல்ல நம்ம இருக்கிறோம்டா. நம்ம திருவடியை வணங்குறதுக்கு தான்டா எல்லாரும் வரணும். நம்ம எவனுக்கிட்டையும் எதுவும் கேட்க கூடாதுடா. இதெல்லாம் நீங்க நல்லா உணர்ந்து இந்த இடத்த நல்லா கிரிவல பாதையில புனிதமா வைங்க. வர்ற பொதுமக்களையும் பொதுமக்களுக்கு வந்து நன்மைகளை சொல்லுங்க, நல்லதை சொல்லுங்க. எவன்ட்டையும் பிச்சை கேட்காதீங்கடா, எவன்ட்டையும் பிச்சை கேட்காதீங்க, எவன்ட்டையும் காசு கேட்காதீங்க. நம்ம கிட்ட அவன் கொடுக்குறேன்டா, அவன் கருமா தீர்றதுக்காக தான் நம்மகிட்ட காசு கொடுக்குறான். நம்ம இன்னைக்கு இந்த இந்த நிமிஷம் இந்த உயிர் போனா சந்தோஷமா அண்ணாமலைக்கு அரோகரா அந்த நிலையில இருக்கிறோம்டா. நம்ம நம்ம வாழ்வை நோக்கி இல்லடா, சாவை நோக்கி இருக்கிறோம்டா. நம்ம இந்த நிமிஷம் போனாலும் சந்தோஷமா போவோம்டா. ஆனா நம்ம இறக்க போற ஒரு கடைசி துளி இந்த ஊரு உலகத்துல இருக்கிற அத்தனை உயிருக்கும் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதியோட, நோய் நொடி இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆத்மா போண்டா. இந்த நிலை மாறணும்னா sathugalும் சன்னியாசிகளும் பொதுமக்களும் இந்த இடத்த புனிதமா வச்சுக்கணும். இதுதான் என்னோட வேண்டுகோள். அன்பே சிவம், வாழ்க வளமுடன்.
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வர பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா போற வழியில அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு அந்த அன்னதானம் சாப்பிட்றத அப்படியே குப்பையை அப்படியே போட்டுறாங்க. சில பேர் சாப்பாடு வாங்கி அப்படியே போட்டு போயிடுறாங்க, குப்பைகளை அப்படியே போட்டு போயிடுறாங்க, கண்ட இடத்துல சிறுநீர் மலம்லாம் கழிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஓம் நமசிவாயம். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில உலகத்துல செல்லு இல்லாம யாரும் இல்ல. செல்லு இருக்கு, பை இருக்கு, துணி உடை பவுனு பொருளை எல்லாத்தையும் நீங்க பாதுகாக்கிறீங்க. தயவு செய்து சொல்றேன், ஒவ்வொரு கிரிவலம் கிரிவலம் வர்ற பாதையிலையும் நாலு பேர் வந்தாலும் சரி, மூணு பேர் வந்தாலும் சரி, ஒருத்தர் வந்தாலும் சரி, ஒரு பைய கையில எடுத்துங்கடா. ஒரு பைய கையில எடுத்துக்கிட்டே நீ சாப்பிடுறீல, அந்த சாப்பிட்ட தட்டு அந்த பையில போடுறா. நீ சாப்பிட்ட பாட்டால அந்த பையில போடுறா. நீ திங்கிற பிஸ்கட் பாக்கெட் அந்த பையில போடுங்க. போட்டு எடுத்துட்டு போயிட்டு கிரிவல பாதையில எங்கெங்க வந்து டஸ்ட்பின் வச்சிருக்காங்களோ அதுல தூக்கி கொண்டு போட்டா மட்டும்தான் இது சுத்தமா செய்ய முடியும். இது அரசியல்வாதி கிடையாதுடா, இது ஆன்மீகவாதி உள்ள பூமி. இது ஆன்மீகவாதி தாண்டா சுத்தம் பண்ணணும். அரசியல்வாதிக்கும் ஆன்மீகவாதிக்கும் சம்பந்தமே கிடையாது. நாம தாண்டா அவங்க தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க நம்மளை தேர்ந்தெடுக்கல. இந்த இடத்த சுத்தமா நீங்க வச்சுக்கணும். ஓ நமச்சிவாயம்.
சாமி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் சாதுக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களால முடிஞ்ச ஆஹ் பொருளை போடுறாங்க. முடிஞ்ச பிஸ்கெட்டோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா காசோ ஏதோ கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறதுனால பக்தர்களுக்கு என்ன நன்மை நடக்குது? இப்படி கொடுக்கலாமா? கொடுக்காம போறாம போற பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து நமக்கு ஒரு காணிக்கை கொடுக்குறாங்க, ஒரு பொருள் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாம செய்திருக்கின்ற அந்த பாவ புண்ணியங்களை வந்து சிவபெருமான்ட்ட உள்ள போய் சிவனுக்கு போய் ஐயா இந்தா ஐயா வஸ்திரம்னு சொன்னா அவர் வாங்கிக்க மாட்டாரு, ஐயா இந்தா சாப்பாடு சொன்னா அவர் வாங்கிக்க மாட்டாரு, ஐயா தண்ணி குடினா வாங்கிக்க மாட்டாரு. அவர் நிலையில இருக்கிற இந்த sathugalுக்கு கொடுத்தா உங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கும், உங்களுடைய சங்கதிகள் நல்லா இருக்கும், எதிர்காலத்துல உள்ளவங்க எல்லாரும் இந்த நல்வழிக்கு வருவாங்க. அதுக்கு இதுதான் சாமி செய்யணும். சொல்லுங்க சுவாமி.
சாமி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். இந்த சாதுக்கள் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறத நான் கண் கூட இங்க tiruvannamalaiல நான் பார்த்துருக்கிறேன். அந்த குடிக்கிற சாதுக்களுக்கு நீங்க என்ன சொல்ற சொல்ல வரீங்க?
தயவுசெய்து சொல்றேன் சாமிகளே, குடிக்கிறவங்களை நிப்பாட்டிட்டா ஏன் குடிக்கிறான்? குடிக்கிறவங்களாம் கெட்டவன் இல்ல, அதுக்காக நான் குடின்னு சொல்ல விரும்பவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பல துக்கத்திலையும் துயரத்திலையும் இருக்கிறதுனால குடிச்சாவது இந்த உயிர் போன்னு சொல்லிட்டு எத்தனை sathugal இதெல்லாம் பண்றாங்க. அது மிகப்பெரிய தவறு. தவறு எங்கய்யா நடக்குது? நீ ஏன் சாராயத்தை விற்கிற, நீ ஏன் பீடியை விற்கிற, நீ ஏன் பான்பராக்க விற்கிற, நான் அதை ஒழிப்பேன் இதை ஒழிப்பேன்னு சொல்றீங்க, எதாடா ஒழிச்சிருக்கீங்க? நீ சாப்பாடு போடுற அடுப்பு இருக்கு, அந்த அடுப்புல இருக்கிற அந்த கட்டை எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப இழுத்துட்டுன்னு வச்சுக்க, அந்த சாப்பாடு நின்னுடும். நீ எங்க இருக்க அதை நிப்பாட்டுங்க. அப்பதான் இது இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 மாதிரி தவறான எண்ணங்கள்லாம் நடக்காது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலை வந்து மத்திய அரசும் மாநில அரசு ரெண்டு பேரும் இந்த எலெக்ஷன் டைம் வந்துட்டா மட்டும் நான் அதை நிறுத்தி போடுறேன் இதை நிறுத்தி போடுறேன்னு சொல்றீங்க. நீங்க எதுவுமே நிறுத்துறது கிடையாது. எங்களுக்கு இலவசமா வேணா ஒண்ணும் வேண்டாம், அவங்கவுங்க இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. இந்த மது ஒழிக்குங்க.